நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மே மாதம் 5ஆம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள் திங்கட்கிழமை. யாரை வழிபடலாம்? அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். இன்று யாருக்கெல்லாம் வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும் நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நெருக்கடியான சில சூழ்நிலைகளை சமாளிப்பீர்கள். பயணங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கும். ரிஷபராசி அன்பர்களே, பேச்சுகளில் அனுபவம் வெளிப்படும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். மிதுன ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் கவலைகள் குறையும். திருவாதிரை உதவிகள் சாதகமாகும். புனர்பூசம் மாற்றங்கள் உண்டாகும். கடக ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வேலையாட்கள் இடத்தில் ஒத்துழைப்பு குறையும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கன்னிராசி அன்பர்களே, தந்திரமாக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். துலாம் ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். மாமியாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சங்கம் தொடர்பான துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும்.
விருச்சக ராசி அன்பர்களே, திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இசை பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, சிந்தனையின் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். விலகிச் சென்றவர்களை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். அலுவலகத்தில் சிறு சிறு இடர்பாடுகள் ஏற்பட்டு நீங்கும். மகர ராசி அன்பர்களே, வெளியூர் வேலை வாய்ப்புகள் சாதகமாகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சமூகம் சார்ந்த பணிகளில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, சில வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். அரசால் அனுகூலம் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, இணையம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். மூத்த உடன்பிறப்புகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இனம் புரியாத சிந்தனைகளின் மூலம் கற்பனைகள் அதிகரிக்கும்.